ஏ பூரி நாங்களாம் இப்படி தாங்க மக்களை பிணைஞ்சு இந்த மாதிரி அகலமாக தேய்ச்சி ஏதோ ஒரு இது வச்சுக்குவோம் கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ அகலமாக இந்த நல்லா தேய்க்கணும் பெருசாக தேய்ச்சிட்டு வெட்டி எடுக்கணும் நல்லா இழுத்து விட்றணும் சகட்டு மேட்கி எழுத்து விட்றணும் அப்போ தான் பூரி பூரியாட்ட வரும் பூரி மாஸ்டர் பார்த்திங்களா செம மாஸ்டர் தாடியோடு பார்த்திங்களே இது வேற வேற மாஸ்டர் தாடி மாஸ்டர் இல்லைங்க இப்போ வேறு புது மாஸ்டர் இருக்கா எண்ணெய் காய்ஞ்சிட்ருக்கு மக்களே காஞ்சிடுச்சு எண்ணெய் காஞ்சிடுச்சு இது உருளைக்கிழங்கு மசால் வந்து தயாராகிடுச்சு தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கறி மசாலா எல்லாம் போட்டு மசால் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள் டேஸ்ட்டாக இருக்கும் வாசனையாக வேறு மாதிரி வேறு இன்னொரு மசால் மசாலே பல வகை இருக்குது இது வேறு வகை மசாலா ஓரமாக ஒரு பக்கமாக இருக்குது மாவை நல்லா தள்ளி விட்டுட்டு போதும் போதும் வா வா

போதும் போது எண்ணெய் எல்லாம் காஞ்சி போச்சு எண்ணெய் காயாமங்க என்ன கலர் மாறிடுச்சுல்ல அங்கே கொதிச்சுட்டு இருக்குது எனக்கு தெரியுது இதில் தெரியுது ப்ளீஸ் சண்டை பாருங்க மக்களே எண்ணெய் காயில எண்ணெய் காய்ஞ்சிருச்சுன்னு ஒரு பூரி பார்க்குற ரெண்டு பேர் பார்த்துங்க மாஸ்டரோட மாஸ்டரோட சண்டை இப்போ நல்லா கொதிச்சிருமா இப்போ போட்டால் அடுத்த சுவயின்னு வரும் அப்படி ரொம்ப ஒட்டிட்டு வளைச்சு வளைக்க கூடாது கரண்டி இல்ல நைட் தர முடியும் ம் வந்து ஒரு ஆள் தேய்க்கணும் அந்த பக்கம் தேய்ச்சிட்டு இருக்க வேண்டியதா நான் பாட்டு போடுவேன்ல நான் பொறுமையா போடணும் பாக்கு பாக்கு போ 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 700 பேர் பாத்துட்டு இருக்கறேன் ம் மரியாதலாம் பேச கூடாது வாயை க்ளோஸ் பண்ண சொல்லி சொல்லிட்டேன் இப்போ எனக்கு மரியாதை கொடுத்தா சூப்பராக இருந்திருக்குது பார்த்தீங்களா எப்படி கட்டப்பையா அங்க இருக்குது வேற தர வர பாருங்க மக்களே பூரி வாங்க சாப்பிடலாம் பிடிச்சிருக்கா பூரி அமுக்கு அமுக்கு அமைக்கோ இப்படி தரையில் தேசி விட்டு மக்களே இதெல்லாம் கா சுத்தமாக தொடச்சி நீட்டாக தான் வச்சுருப்போம் கால் படாத இடம் அதுக்காகத்தான் வாங்க சாப்பிடுவோம் மசால் ரெடி இப்போ ரவுண்டு பூரி ஓவர் சைஸ் முடிஞ்சிருச்சு ரவுண்டு ஓட்டையாயிரும் வச்சு ஒரு திருப்பு திருப்புنا போடும். ம். வாவ் இந்த ரவுண்ட பாத்தீங்களா? என்ன அழகு 1100 சூப்பர் ம். demeanor மது ஒருது ஒரு எதிரியேமா அடுப்பு கம்மியாக இருக்குது அதனால தான் எதிரிக்க மாட்டேங்குது அதெல்லாம் சூப்பராக எழுந்திரிச்சது அப்படியா ம் ஓராக பேசக்கூடாது பூரி பூரா பூரி நானே சாப்பிட்டுருவேன் ஓகே ம் அது அப்படி திருப்புனா சரி அமுக்கு தட்டாத மாமா உடங்கிரும் அவ்வளோதான் இது தூரம் எடுத்து விட்டு அழகாக அது வந்துடும் சூப்பராக போடலாமே பார்த்திங்களா மக்களே பழங்கள் வேறு வாங்கிட்டு வர மாட்டேங்குது முரளி வந்த வரத்தில் சாப்பிட்டு கொண்டு விடணுமாம்மா பத்து மணி பஸ்ஸுமா அப்படின்